Hi friends, is Hari Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோடு வந்திருக்குங்க. ஒரு விஷயத்தை வந்து கிளாரிஃபை பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ வந்து போடுறேன். லால் சலாம் படம் வெற்றி படமா தோல்வி படமா, பாக்ஸ் ஆஃபீஸில் சாதிச்சுதா சாதிக்கலையா, லைக்கா நிறுவனத்துக்கு இந்த படத்தினால லாபமா நஷ்டமா, இது வந்து ஒரு பெரும் பிரச்சனையாக போயிருக்கு. இதை நான் வந்து ரொம்ப நாளாக சொல்லியிருந்தேங்க. லால் சலாம் படத்தை நீங்கள் முதல்ல ரஜினி சாரோட படமாக நீங்கள் அதை பார்க்கக்கூடாது, அந்த ஒரு பார்வையே தவறு அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். லால் சலாம் படம் ரிலீஸ் ஆயிருந்தாக்கா தேட்டரில் போய் பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள், செலிப்ரேட் பண்ணுங்கள். அதை தாண்டி நீங்கள் வேறு எதுவும் உங்கள் மண்டையில் ஏற்றிக்க கூடாதுன்றது நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். ஆனால் நம்ம ஆளுங்க பண்ணுற தப்பு இதுதான். இது ரஜினி சாரோட படம், ஏன் இது சரியாக ஓடலை, ஏன் இது பெருசாக ஓப்பனிங் வரல, ஏன் இது பெருசாக மக்கள் கூட்டம் வரல அப்படின்றீங்க. இது ஆயிரம் நீங்கள் சொன்னாலும் இது வந்து விஷ்ணு விஷாலோட படம் தான் இது. அதில் ரஜினி சார் ஒரு கேமியோ ரோல் பண்ணிருக்காரு. அதோடு நீங்கள் ஃபுல் ஸ்டாப் வச்சணும். நீங்கள் கமா போட்டு நீங்கள் தேவையில்லாதெல்லாம் சென்டென்ஸ் பெருசாக்குனீங்கன்னாக்கா பிரச்சனை தான். சரி, இப்போ விஷயத்துக்கு வரும். இந்த படம் இப்போ பாக்ஸ் ஆஃபீஸில் எவ்வளோ தான் வசூலுக்கு வச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா 4 நாட்களில் ஒரு 30லேருந்து 35 கோடி வசூலை குவிச்சிருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காங்க. இந்த படத்தோடைய ஒட்டுமொத்த லைஃப் டைம் வசூல் எவ்வளோ வரப்போகுது தேட்டரில் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா அதிகபட்சம் இந்த படம் வந்து ஒரு 55லேருந்து ஒரு 65 கோடி வசூல் வரலாம். அதை தாண்டறது கஷ்டம் அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. ஸோ இதனால் இந்த படம் வந்து லாப படமா தோல்வி படமா தேட்டரில் அப்படின்னு பார்க்கும்போது இது வந்து நஷ்டமும் கிடையாது லாபமும் கிடையாது. ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நஷ்டமும் இல்லாமல் லாபமும் இல்லாமல் தான் போய் நிற்கும். ஒரு சில ஏரியாக்களில் நஷ்டத்தில் போய் நிற்கலாம். சரி, இதனால இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா லைக்கா நிறுவனத்துக்கு நஷ்டமா லாபமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி இருக்குது. லைக்கா நிறுவனம் இப்போ இந்த தேட்டருக்கு ரிலீஸ்லாம் அவங்க பெருசாக கான்சென்ட்ரேட் பண்ணவே இல்லை. அவங்க முழுக்க முழுக்க இந்த படத்தோடைய ஆடியோ ரைட்ஸாக இருக்கட்டும், டிஜிட்டல் ரைட்ஸாக இருக்கட்டும், இல்லை ஓடிடி ரைட்ஸாக இருக்கட்டும், அதுலேயே அவங்க நல்ல லாபம் பார்த்துட்டாங்க. ஸோ இப்போ ஓடிடிலையும் வந்து அநேகமாக அடுத்த வாரமே நெட்ஃப்ளிக்ஸில் வந்துடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அது என்னன்னு தெரியல. இது வந்து விமர்சன ரீதியாக இந்த படம் வெற்றி படம் தான். ஆனால் இது வந்து கமர்ஷியல் ரீதியாக இது வந்து லாபம் இல்லாத ஒரு படம் தான் நான் சொல்லுவேன். ஆனால் இந்த படம் வந்து ஒரு நிறைவாக இருக்கா, ஒரு மனசுக்கு ஒரு நிறைவாக இருக்கா, இந்த படத்தால் யாருக்கு என்ன லாபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஷ்ணு விஷாலுக்கு நல்ல லாபம். ஏன்னா அவர் இந்த படத்தோடைய அந்த விமர்சன ரீதியாக கிடைத்த வெற்றினால அவரோட சம்பளத்தை இப்போ வந்து உயர்த்த போகிறதாக இப்போ தகவல் வந்து எனக்கு. அப்படி பார்க்கும்போது இது வந்து ஒரு நல்ல வெற்றி படம் தான். ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.